மெயின் ரோடு அருகில் சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில் அருமையான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி விற்பனைக்கு வந்திருக்கு. நாற்பதுக்கு அறுபது அப்படின்ற அளவில் வடக்கு திசை பார்த்த மாதிரியே அமைந்திருக்கு. இருபத்தி ஐந்து அடி அகலமான சாலை வசதி இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் சேலம் சிட்டியில் சொந்தமாக வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி உடனடியாக குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் போகிற வழியில் ஆவின் டைரி, ஆவின் பால் பண்ணை மிக அருகிலே அமைந்திருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்து வர தூரத்துலேயே அமைந்திருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு சதுரடியினுடைய விலை மூவாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குது.